ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீம் ஓம். காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி மேஷ மேஷத்துக்கு பத்தாவது எண்ணி வரும் மகர ராசி. இந்த மகர ராசியின் அதிதேவதை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இங்குள்ள சனீஸ்வர பகவான் எண்ணிய துண்ணிய மிகப்பெரிய ராஜயோகத்தை இவர்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அதனால்தான் இங்கே செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால் இவர்கள் துணிச்சல்காரர்களாகவும் காரிய சாதனை செய்யும் வல்லமை பெற்றவராகவும் உலகெங்கும் சுற்றி உலகத்தை தன் உள்ளங்கையால் ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களில் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திரமும், செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரமும், சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரமும் அமைந்திருப்பதால் காரியத்தில் சுறுசுறுப்பு செயல்பட்டவராகவும் வல்லமை பெற்றவராகவும் உலகத்தை மதிமயக்கும் துல்லிய குபேர துல்லிய ராஜயோகம் பெற்றவராக இருக்கின்றார்கள். இந்த துலாம் ராசி யோகம் பெற்ற துலா ராசியிலிருந்து மிகவும் நான்காவது ஸ்தலமான நான் சதுர்த்த கேந்திர ராஜயோகம் பெற்ற மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் துணிச்சலான காரியத்துக்கு சொந்தக்காரராய் வருகின்றாங்க. ஏனெனில் இவர் காலபுருஷனுக்கு பத்து என்ற சனீஸ்வர பகவானே இவர்களுக்கு ராசியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வருவதால் இவர்கள் காரியத்தை கச்சினும் சுலபமாக முடித்து மிகவும் வெற்றி மேல் வெற்றி நடை போடும் வல்லமை பெற்றவராக இருக்கிறாங்க இந்த மகர ராசிக்காரங்க. இவர்களுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய கோணஸ்தானத்தின் அதிபதியாகிய சுக்கிர பகவான் யோகக்காரன், பத்து என்று சொல்லக்கூடிய தசம கதிர ஜீவனாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானே எட்டு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பணபரஸ்தானத்தில் அமைந்து சூரியன் சுக்கிரன் கேது என்று சொல்லக்கூடிய பணக்கிரங்களோடு இந்த இரண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறையில்லை, நாளடைவு ஐஸ்வர்யத்துக்கு குறைவில்லாத காலங்கள் இருபத்தி ஆறு நாட்களும் நடக்கப் போகின்றது. அதாவது நாளை முதல் நடக்கும் இந்த சுக்கிர பயிற்சி இவர்களுக்கு இவருடைய எண்ண ஆசைகளை அபிலாசைகளை நிறைவேற்றும் நல்ல பயிற்சியாகவும், காரிய சாதனை பெய்யும் கவர்ச்சி பயிற்சியாகவும் மிகப்பெரிய சாதனைகள் இந்த காலகட்டங்களில் சிலர் நகர்த்த போகிறாங்க. இவர்கள் அரசாங்க வழி ஆதாயத்தை பெற போகிறாங்க. இரண்டில் உள்ள கரும்பாம்பு ராகுவை சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது இன்னும் துணிச்சலான காரியங்கள் பல செய்து வல்லமையான மிகத்துவமான காரியங்கள் செய்து இவர்கள் இந்த காலகட்டங்களில் இருபத்தி ஆறு நாட்களில் அக்டோபர் ஒன்பது முதல் ஆளிடமே ஐஸ்வர்யத்தை அதிகம் பெற போகிறாங்க. இந்த பத்திக்குடியவனே எட்ட ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது லாட்டரி யோகமும் பெரும் பணக்கார யோகமும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசியலில் மாலை மரியாதையும் கூட ராஜ கம்பீர வாழ்க்கை சில மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு நாட்களுக்குள் அமையப் போகுது. மாணாக்கர்களுக்கு கல்வியில் உயர் படிப்பு படித்து மேலோட்டமாக படிப்பு படித்து மேலும் மேலும் புகழும் செல்வமும் கிடைத்து நினைத்த ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய ராஜயோகமும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வெளிநாடு சென்றவர்களுக்கு அங்கே லாட்டரியும் கிடைக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. மற்றும் தனவரவு பணவரவுக்கு பஞ்சமில்லாத காலங்களும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு நாட்களுக்கும் கிடைக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகம் அதிகப்பட்ட அந்த மகர ராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பயிற்சி யோகாதிபதி ஜீவனாதிபதி சுக்கிர பயிற்சி தன வீட்டை பார்ப்பதால் தனவரவு பணவரவுக்கு பஞ்சமில்லாத காலமும் தனவரவுக்கு குறைவில்லாத நேரமும் ஆளிடம ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்யம் தனலட்சுமி தனலட்சுமி விஜயலட்சுமி கஜலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய யோகங்கள் கிடைத்து இந்த கால நீடித்த ஐஸ்வர்யம் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை. மேலே இவருடைய யோகங்கள் பல கிட்ட இந்த திருக்கஞ்சனூர் என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் உள்ள சுக்கிர பகவான் பிரீத்தி ஆலயம் சென்று சுக்கிர பகவானை மனதார வழிபட்டு அங்குள்ள பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை வாழைப்பழம் இனிப்பு பாதங்களை கொடுத்து வழிபட்டு வரும் பொழுது ஓம் சுக்கராச்சாரியரை போற்றி என்று வழிபடி வரும் வாழ்க்கையில் யோகங்கள் பல கிடைத்து இருபத்தி ஆறு நாட்களுக்கு பல த சமூகத்திற்கும் பல வகையான தனயோகங்கள் கிடைத்து பல வகையான மிகப்பெரிய உன்னத ராஜ மரியாதை கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராய் வருவது இவர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.